தமிழர்களின் எண்ணங்களில், வார்த்தைகளில், செயல்களில் மாற்றம். இது நேர்மைக்கான மாற்றம், நீதிக்கான மாற்றம், அறத்தின் அடிப்படையிலான மாற்றம். அந்த மாற்றத்தின் தோற்றமே மாற்றம் ஊடகம். மாற்றம் ஊடகத்திற்கு தங்களது ஆதரவை அளித்திட வேண்டுகிறோம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணையவிருப்பவர் நேர்மையாளர் திரு சகாயம் IAS அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
அறப்போர் இயக்கத்தினர் தமிழ்நாடு சிவில் சப்ளை கார்பரேஷன் ஒப்பந்த முறைகேட்டில் பல கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதாக குறிப்பிட்டு அவர்கள் ஒரு அடையாள போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். அதில் அவங்கள காவல்துறையினர் கைது செய்யப்பட்ட இந்த நிலையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த அறப்போர் இயக்கம் ஊழலை தொடர்ந்து குறிப்பாக நம்முடைய அரசு அமைப்புகளில் இந்த ஆட்சித்தளத்தில் நடக்கக்கூடிய முறைகேடுகளை, ஊழலை வெளிக்கொண்டு வருவதில் ரொம்ப தீவிரமாக அந்த இயக்கம் செயல்படுது. உண்மையிலேயே பாராட்டுக்குரிய ஒரு பணியை அறப்போர் இயக்கத்தினர் செய்கிறார்கள். குறிப்பாக திரு ஜெயராமன் அவர்களுடைய தலைமையில் அரசு துறைகளினுடைய மிக மோசமான அந்த முறைகேடுகளை, அது எவ்வளவு ஆழமாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய முறைகேடுகளாக ஊழல்களாக இருந்தாலும் அதை வெளிக்கொண்டு வருவதில் அவங்க ரொம்ப தீவிரமாக முனைப்போடு செயல்பட்டு வருவதை உண்மையிலேயே பாராட்ட வேண்டும். நம்ம இது போன்ற இந்த ஊழல், இது போன்ற இந்த ஆட்சித்தள முறைகேடுகளை பற்றியெல்லாம் நம்ம ரொம்ப விரிவாகவே பல முறை பல தளங்களில் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். மக்களுக்கு, குறிப்பாக கேட்குறவங்களுக்கெல்லாம் சோர்வு அடையக்கூடிய அளவுக்கு இதை பற்றி, இது போன்ற அந்த பெரும் ஊழல்களையெல்லாம் அதை பற்றியெல்லாம் நம்ம பேசியிருக்கிறோம். ஆனாலும் பெரிய மாற்றம் இல்லை. இன்றைக்கு இந்த அறப்போர் இயக்கம் தமிழ்நாட்டில் சில ஆண்டுகளாகவே, அது எந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, இந்த ஆட்சி தளத்தில் உங்களுடைய ஆட்சி நிர்வாகத்தில் நடக்கக்கூடிய அந்த முறைகேடுகளை, அந்த ஊழலை வெளிக்கொண்டு வருவதில் தீவிரத்தை காட்டுறாங்க. அதில் ஒன்று தான் இந்த தமிழ்நாடு அரசினுடைய இந்த உணவு வழங்கல் துறையில் நடக்கக்கூடிய இந்த ஊழல். அதுவும் குறிப்பாக தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் அவர்களுடைய அந்த உணவு வழங்கக்கூடிய நிலையில் போக்குவரத்து பணியில் நடக்கக்கூடிய இந்த முறைகேடுகள், அந்த டெண்டர் முறைகேடுகள், ஒப்பந்த முறைகேடுகள் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அந்த முறைகேட்டிலே குறிப்பாக கிறிஸ்டி நிறுவனத்தை அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். அந்த நிறுவனத்திற்கு சாதகமாக விதிகளை மீறி அந்த சட்டத்திற்கு எதிராக, விதிகளுக்கு முரணாக கூடுதலான தொகையை அவர்கள் பெறக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு இந்த டெண்டர் அமைக்கப்பட்டு அந்த கிறிஸ்டி நிறுவனம் பல நூறு கோடி ரூபாய் அவர்கள் பலனடைந்திருப்பதாகவும், இன்றைக்கு பல நூறு கோடி ரூபாய் அந்த ஊழல் முறைகேட்டிலே தமிழக அரசுக்கு இழப்பு ஏற்பட்டிருப்பதாக அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். உள்ளபடியே இது ரொம்ப பெரிய வருத்தத்தை அளிக்கக்கூடிய ஒன்று. தொடர்ந்து நாம் எவ்வளவுதான் இந்த ஊழலுக்கு எதிராக நம்ம பேசிட்டு வந்தாலும், அதற்கு எதிராக குரல் எழுப்பி வந்தாலும் கூட, இந்த அரசுகள் தொடர்ந்து இது போன்ற ஊழல்களில் ஈடுபடுவது வாடிக்கையாகவும் மக்கள் அதை வேடிக்கையாக பார்த்துவிட்டு நகரக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இந்த அறப்போர் இயக்கத்தினர் இந்த குறிப்பாக இந்த தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் நடக்கக்கூடிய இந்த பெரும் முறைகேட்டு, இந்த பல நூறு கோடி ரூபாய் ஊழல் நடக்கக்கூடிய அந்த சூழலை சுட்டிக்காட்டி அந்த பெயரையே மாற்ற வேண்டும் என்கின்ற அளவிற்கு அவர்கள் போராட்டத்தை நடத்தி கைது செய்து மண்டபத்தில் வைத்த அந்த செய்தியெல்லாம் நமக்கு வந்தது. நாமும் அவர்களுடைய நிலைப்பாட்டை ஆதரிக்கிறோம். ஊழலுக்கு எதிராக எந்த தனிநபரோ அல்லது இயக்கம் செயல்பட்டாலும் கூட அவர்களுக்கு அருகே நின்று ஆதரிக்க நாம் தயாராக இருக்கிறோம். ஆனால் மக்கள் அவர்கள் இது போன்ற ஊழலுக்கு எதிராக ஒரு சீற்றத்தை, ஒரு மனமாற்றத்தை அவர்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். மக்களிடத்தில் ஏற்படக்கூடிய இந்த விழிப்புணர்வு தான் இந்த ஆட்சியாளர்களை அல்லது அலுவலர்களை அல்லது இந்த ஊழல் முறைகேட்டில் ஈடுபடக்கூடிய அதில் பலனடையக்கூடிய இந்த தனியார் நிறுவனங்களை அச்சத்திற்கு ஆளாக்கும், அச்சத்தை அவர்களிடத்திலே உருவாக்கும். இல்லை என்று சொன்னால் ஒன்றும் நடக்காது. இது தொடர்ந்து நடக்கிறது. பலமுறை நாம் இதற்கு எதிராக குரல் எழுப்பி இருக்கிறோம். அந்த அறப்போர் இயக்கம் கூட பல தளங்களிலே இதை போல தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷனில் ஏற்கனவே நடைபெற்ற முறைகேடுகளில் கடந்த ஆட்சி காலம் என்று கூட நான் கருதுகிறேன், பல உயர் அலுவலர்கள் அதிலே பலனடைந்திருக்கிறார்கள். பல நூறு கோடி ரூபாய் இழப்பு என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதற்கு எதிராக குரல் எழுப்பியிருக்கிறார்கள், கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார்கள், போராட்டங்களை நடத்தி இருக்கிறார்கள். ஆனால் பெரிய மாற்றம் இல்லை. ஆனால் எனக்கு தெரிகிறது, நான் செல்லுகிற இடமெல்லாம் அந்த இளைஞர்களை சந்திக்கிற பொழுது ஊழலுக்கு எதிரான, லஞ்ச லாவண்யத்திற்கு எதிரான ஒரு சீற்றம் அவர்களிடத்திலே உருவாகி இருப்பதை பார்க்கிறேன். அந்த சீற்றம் நிச்சயமாக எரிமலையாக வெடிக்கும். காலம் மாறிக்கொண்டு வருகிறது. இன்றைக்கு இளைஞர்கள் விழிப்போடு இருக்கிறார்கள். இது போன்ற ஊழலை, இது போன்ற முறைகேட்டை, இது போன்ற அரசுக்கு ஏற்படக்கூடிய இழப்பை, அடிப்படையில் இது மக்களுடைய வரிப்பணம். அந்த மக்களுடைய வரிப்பணம் அது சில அரசியலாளர்களுடைய கைகளுக்கு, சில உயர் அலுவலர்களுடைய பைகளுக்கு, சில நிறுவனங்களினுடைய பெட்டிகளுக்கு செல்லுகிறதை இளைஞர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எனவேதான் அறப்போர் இயக்கத்தினுடைய அந்த களப்பணி பாராட்டுக்குரியது. அறப்போர் இயக்கத்தினுடைய இந்த முறைகேட்டினுடைய முழுவீச்சை வெளிக்கொண்டு வரக்கூடிய அந்த முயற்சி உயர்ந்தது, அது பாராட்டுக்குரியது. எனவே நான் நம்முடைய இளைஞர்களையெல்லாம் இது போன்ற அந்த ஊழலுக்கு எதிரான களப்பணிகளை நாம் ஆதரிக்க வேண்டும். நீங்களுமே அது போன்ற அந்த முறைகேட்டுகளை வெளியே கொண்டு வர வேண்டும் என்று நம்முடைய இளைஞர்களை கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக தமிழக மக்களுக்கு, குறிப்பாக இளைஞர்களுக்கு நான் சொல்லுவதெல்லாம், நீங்கள் விழிப்புணர்வு பெறாமல் இந்த லஞ்ச லாவண்யத்திற்கு, ஊழலுக்கு எதிரான ஒரு பெரும் சீற்றத்தை நீங்கள் கொள்ளாமல் இந்த ஆட்சித்தளத்திலே மாற்றங்கள் வரப்போவது இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மாற்றங்கள் தானாகவே நிகழாது. இது போன்ற விழிப்புணர்வுள்ள ஒரு சமூகம்தான் ஒரு மிகச்சிறந்த ஒரு நிர்வாகத்தை, நேரிய ஒரு நியாயமான ஆட்சி தளத்தை அது உருவாக்கும். இன்றைக்கு நம்முடைய ஜனநாயக தளங்களை அரசியலாளர்கள், உயர் அலுவலர்கள், இது போன்ற முறைகேட்டில் ஈடுபடக்கூடிய தனியார் வணிக நிறுவனங்கள் தவறாக முறைகேடாக பயன்படுத்துகிறார்கள். ஜனநாயகம் இவர்களுக்கானதாக அவர்கள் கருதி கொள்கிறார்கள். இந்திய நாடு சுதந்திரம் அடைந்தது. பகத்சிங் இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக தூக்கு கயிற்றை முத்தமிட்டார். அந்த பகத்சிங் தூக்கு கயிற்றை முத்தமிட்டு பெற்றுக் கொடுத்த சுதந்திரத்தை நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான இந்திய இராணுவத்தை அவர் உருவாக்கி, அவர் போர் முனையிலே அவர் ஆங்கிலேயர்களை எதிர்த்ததற்கு பின்னால் மரணித்து போனார். அது அளப்பரிய தியாகம். ஆனால் காந்தியார் பல ஆண்டுகள் சிறையிலே இருந்தார். அண்ணல் அம்பேத்கர் இந்த நாட்டினுடைய தலைவிதியையே மாற்றக்கூடிய அளவிற்கு அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி கொடுத்தார். இப்படி மகத்தான இந்த ஆளுமைகளெல்லாம் மகத்தான தியாகங்களை அவர்கள் செய்தது, மாபெரும் பங்களிப்பை செய்தது இது போன்ற ஊழல்வாதிகளுக்கு அவர்கள் துணையாக நிற்பதற்கா? இல்லை, இல்லை. மாறாக எளிய இந்த நாட்டின் கோடான கோடி மக்களினுடைய ஒளிமயமான எதிர்காலத்திற்கு, அந்த கோடான கோடி எளிய உழைக்கக்கூடிய அந்த மக்களினுடைய ஒளிமயமான எதிர்காலத்தை தடுப்பது யார் தெரியுமா? இது போன்ற ஊழல் கூட்டணி தான். இந்த அரசியலாளர்கள், இந்த உயர் அலுவலர்கள், இந்த முறைகேட்டினுடைய முழுவீச்சில் ஈடுபடக்கூடிய இந்த தனியார் நிறுவனங்கள் என்பதை புரிந்து கொண்டு தமிழக இளைஞர்கள் மகத்தான விழிப்புணர்வை பெற வேண்டும். இதுபோன்ற இந்த ஊழல் போன்ற கொடும் குற்றத்திற்கு எதிரான ஒரு சீற்றத்தை அவர்கள் தங்களுடைய மனதிலே உருவாக்கி கொள்ள வேண்டும். அவர்களுடைய சீற்றம்தான் ஆட்சித்தளத்தில் மாற்றங்களை உருவாக்கும். அது அரசியல் மாற்றத்தை நான் பேசவில்லை, மாறாக இந்த அரசியலாளர்கள், உயர் அலுவலர்களினுடைய மோசமான ஊழல்மயமான அந்த பண்பாட்டை மாற்றுவதற்கு அது உதவியாக இருக்கும் என்று சொல்லிக் கொள்கிறேன். எனவே அறப்போர் இயக்கத்தினுடைய போராட்டம் போற்றுதலுக்குரியது, அவர்களுடைய முயற்சி பாராட்டுக்குரியது, தமிழக இளைஞர்கள் ஆதரிக்க வேண்டியது.